அவன் பிறந்து ஞானம் பெற்று எல்லாம் வளர்ந்து அனுபவம் பெற்று எப்போ நல்லா ஞாபகம் ஞானம் வருதோ அவனுக்கு அறிவு வருதோ அப்ப செத்து போயிடுறான்.
சரி, ஆமா.
இது முதலே இருந்தா அவனுக்கு பயன்பட்டிருக்கும் இல்லையா? பயன்பட்டு
அறிவு இல்லாத ஒரு குழந்தை அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வராதுங்க.
அறிவு இல்லாத.
அறிவு இல்லைன்னா அந்த குழந்தைக்கு தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து வெளியே வராது, வயிற்றுலேயே செத்து போடும்.
அதாவது ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது. ஏன்னா ஆன்மீகம் என்பது வந்து ஒரு அவங்க அவங்களுடைய தனி ஒருவன் தான். அவங்க அவங்க தனக்கான பதில் அவங்கவுங்க சொல்லுவாங்க. அதாவது எல்லோருக்குமான மாம் டேடு நமக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க நமக்குள்ளே பயணம் செய்கிறாங்க. அவங்க அறிவில் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு வரேன். அப்போ அவங்களோ அவங்க தான் வக்கீல், அவங்க தான் ஜட்ஜு, அவங்க தான் எல்லாமே. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்றைக்கி இருக்கிற இன்றைக்கி இருக்கிற சூப்பர் கம்ப்யூட்டர் அவங்க அறிவுக்கு முன்னாடி ஒரு ஜீரோ தான், ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த நடக்கிற அடுத்தடுத்த நிமிஷத்தில் அவங்க புரிஞ்சிடுவாங்க யார் தப்பு யார் ரைட்டு. அவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு மாதிரி அலைய தேவையில்லை, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவங்க நமக்குள்ளே இருக்கிறாங்க. இப்போ ஐயா சொல்கிறாரு, அறிவுல தான் அந்த குழந்தை வெளியே வருது, தன்னுடைய அறிவால் வெளியே வருது. அதே அறிவால் வர்ற குழந்தைக்கு தாயோடைய அரவணைப்பு இல்லைன்னா அந்த குழந்தைக்கு பால் எடுத்து குடிக்க தெரியாது. பசி கத்துறது இயற்கை. ஆனால் அதுக்கப்புறம் பால் குடிக்கணுமே, அது குடிக்க தெரியாது. அதுக்கு முன்னாடி ஹாயாக தொப்புள் கொடியிலேருந்து போச்சு எல்லாம் உணவு. அதுக்கு அதுக்கு முன்னாடி வயிற்றுல இருக்கும் பொழுது கை கால் மூக்கு எல்லாம் அந்த குழந்தை தான் செஞ்சுக்கிச்சு. ம் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதுக்கு முன்னாடி நீங்கள் தந்தை வயிற்றுல இருந்தீங்க. தந்தை வயிற்றுலேருந்து தாயின் க வயிற்றுக்கு போகணும், அதுக்குள்ளே போய் நுழையணும், அந்த கருமுட்டைக்குள்ளே போகணும். அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எல்லாமே நடந்துச்சு. ஆனால் எதுவுமே நம்மளுக்கு ஞாபகம் இல்லை. இவ்வளவும் நமக்குள்ளே ஒன்று நடக்குதுன்னா அது என்ன? அப்போ இல்லை நான் நான் தான் நான் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் நீங்களே இருக்கணும்னா ஒரு விஷயம் செய்யுங்க. இந்த கண்ணாடிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு உங்களை பாருங்கள், இல்லை இந்த மொபைல்லே பாருங்கள். அப்படியே உங்கள் மூச்சை நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க, இல்லை இழுங்க, இல்லை விடுங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் போயிட்டு உங்களால் முடியாது. இல்லை நான் மூச்சு இழுத்துக்கிட்டு தான் இருப்பேன், முடியாது. இல்லை நான் மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருப்பேன், முடியாது. நான் அப்படியே நிப்பாட்டுவேன் எதுவுமே செய்யாமல், முடியாது. அதனால ஆன்மீகத்தில் வந்து சொல்லுவாங்க தியானம் பண்ண சொல்லி. அந்த தியானத்தில் வந்து ஏதோ ஒன்று உணரணும். உணரணும்னா இப்படி தான் உணர்றது. நம்மளுக்குள்ளே ஏதோ ஒன்று வேற ஒரு சக்தி நமக்குள்ளே இருக்கிறத உணரணும். அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கிற எல்லோருக்குமான மாம் டேட் பற்றி தான் நான் பேசுகிறேன். அவங்க தான் இந்த உலகத்தை வழி நடத்திட்டு இருக்காங்க. அதனால தான் திரு தமிழ் வாழ்க வாழ்க திரு தமிழ் சகோ வணக்கம்.